இந்தக்கு இவ்வளோ ட்ரிகராக இருக்க வேண்டியதில்லை, இன்னும் டைம் கூட எடுத்துருக்கலாம். அதாவது 5வது 6வது பக்கெட்டுக்கு மேலே பேசுவாங்க.
உன் பொண்டாட்டி கட்டல, மாசம் மாசம் நான் என்ன கட்டணும்? உன் பொண்டாட்டி எவனையும் கூட்டு போக மாட்டான். அந்த இது பண்ணிட்டு இருக்கியோ, வேற கூட்டி விடல, வாரி பிஞ்சு போ. எனக்கு இப்ப நைட்டுக்குள்ள வரலன்னா காலையில வந்து ஆடிக்கூட பாத்துக்கோ. ரெண்டு அமௌண்ட் எனக்கு இப்ப வந்தாகணும்.
இதில் இடையில வந்து ஹைகோர்ட் பேரெல்லாம் யூஸ் பண்ணுறானுங்கம்மா. நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அட்வொகேட் பேசுகிறோம், உங்கள் மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம். வாரண்ட் எந்த ஊருடா அட்வொகேட் இஷ்யூ பண்ணாங்க? நீ வேலை பார்க்குற இடத்துக்கு லோன் வேலை பார்க்குற இடத்துக்கு வசூல் பண்ண வரக்கூடாது, முதல் பாயிண்ட்டு. 7 மணிக்கு மேலே உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, உன்னை ஆபாசமாக திட்டக்கூடாது, த்ரெட் பண்ணக்கூடாது. இவ்வளவு சொல்லி நீ எதுவுமே கேட்கறதில்ல.
வீட்டுக்கும் வரக்கூடாது.
வீட்டுக்கு வரக்கூடாது, இவ்வளவும் சொல்லி நான் கேட்குற லோன் கொடுக்குறீல்ல, அப்போ கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்து கொடுக்குறியா?
ம்.
விஜய் மல்லையா அம்பானி அதானியை போய் சீஸ் பண்ணிட்டு இருக்கியா நீ? நீரவ் மோடியை பிடிச்சி சீஸ் பண்ணுறியா? அவன் ஓடி போயிட்டான் வெளிநாட்டு பக்கம் எல்லாம். பேங்க்ல கொண்டு வைக்கிறோம்னு வச்சுக்க, நகை பரிசோதகருக்கான கூலியை நான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. நான் எது கொடுக்கணும்? சூசைட் அட்டன் பண்ணிட்டு மருத்துவமனையில் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. சிக்கிக்க போறார், உள்ள போயிடுவீங்க நீங்கள். உங்க குடும்பம் தான் சந்தியிலே நிற்கும். இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. எந்த பேங்க் ஓனர் உனக்கு தெரியும்? நீ என்ன நம்பிக்கையில் கொண்டு பணம் போடுற? நான் உங்களை இப்படி வசூல் பண்ண சொல்லல, உங்களை ரெக்கார்டாக ஃபீல் பண்ண சொல்லல. உங்களை இவ்வளோ பெரிய காட்டு மிராண்டித்தனம் இருந்தது எனக்கு தெரியாமல் போச்சே. உன்னை என்னை விட்டு வேலையை விட்டு தூக்கினா வேலையை விட்டு தூக்கிருப்பானுங்க, மாட்டிக்குவான். தொக்கா மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவன் மாட்டிக்குவான். அவன் வசூல் பண்ணாதான்னா பணம் வரும். என்னடாவா யாரடா கேட்குறா என்னடான்னு நினச்சிக்கிட்டு பணம் எங்கடா, டார்கெட் எங்கடா, ஆச்சா பூச்சா ஆச்சா மூச்சா போட இவன் தான் பெரிய ஆஃபீஸர் போல இருக்குன்னு நினச்சான். அவனை வந்து ஒருத்தன் விட்டான் பாரு பாட்டு. இப்படியா போதுமா செயின். வக்கீலுக்கும் போலீஸுக்கும் லோன் இல்லை. ஆனால் லோனை வசூல் பண்ண நாங்கள் 2 பேரும் வேணும்.
இப்போ நெல்லையில பஜாஜ் பினான்ஸ்ல இருந்து ஒரு நபர் கடன் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா கரெக்டா தான் திருப்பியும் கட்டிட்டு இருந்திருக்காரு. ஒரு மாசம் ஏதோ டிலே ஆயிருக்கு. அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள்ல 4000 ரூபாய கட்டிட்டாரு. கையில தான் 750 ரூபாய் இருக்கு, காலையில பண்ணி விடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டும் இன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. ஆனாலும் அந்த பஜாஜ் ஊழியர் நைட்டு 11 மணிக்கு கால் பண்ணி ஆபாச வார்த்தைகள்ல திட்டி இருக்காரு சார். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
11 மணிக்கு தான் போதை ஏறுங்க அவனுக்கு தண்ணியை போட்டு. அப்புறம் அப்போ தான் பேசுறது. அதாவது ஆக்சுவலாக இந்த ஆர்பிஐ மேனுவலை வந்து இந்த ப்ரைவேட் ஃபைனான்ஸ்ட்டு வந்து அள்ளி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்த கேட்ட கேள்வியும் கிடையாது. Not only Bajaj, any private finance இப்படி தான் இருக்காங்க. இதில் வந்து பக்கெட்டுன்னு சொல்லுவாங்கம்மா. பக்கெட் 1, பக்கெட் 2, பக்கெட் 3 போகும். 18 பக்கெட்டு போகும். உனக்கு கலெக்ஷன் ஏஜென்சி, கலெக்ஷன் ஏஜென்சிக்கும் பேங்க்குக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம்.
அது தனி ஏஜென்சி, பேக் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க எங்கேயோ முடிச்சு இதில் நடந்து பேசுவாங்க. அவங்க டார்கெட்டு ஒன்றது வசூல் பண்ணி கொடுத்தா காசு. ஆக்சுவலாக இது வந்து இவ்வளோ இந்த சீனுக்கு இது ரொம்ப கம்மி சீன். இது எப்படின்னா ஒன்று இந்தக்கு இவ்வளோ ட்ரிகராக இருக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் டைம் கூட எடுத்துருக்கலாம். அதாவது 5வது 6வது பக்கெட்டுக்கு மேலே பேசுவாங்க. இதில் இடையில வந்து ஹைகோர்ட் பேரெல்லாம் யூஸ் பண்ணுறானுங்கம்மா. நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அட்வொகேட் பேசுகிறோம், உங்கள் மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம். வாரண்ட் எந்த ஊருடா அட்வொகேட் இஷ்யூ பண்ணாங்க? வாரண்ட் இஷ்யூ இல்லை, அவனாம் டுபாக்கூருமா ஃப்ராடு, அவனாம் வக்கீல்லாம் கிடையாது.
அது ஒரிஜினல் அட்வொகேட் தானா?
சேம்பர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படிங்கிறான். சேம்பர் ஆஃபீஸா? அப்படி ஒன்றும் இல்லவே இல்லையே. சேம்பர் தனியாக இருக்குது, ஆஃபீஸ் தனியாக இருக்குது. சேம்பர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படிம்பாங்க. இது இந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கே இருக்கணும். ஏர்செல் இதில் எல்லாம் முன்னாடி பில்லு கட்டலைன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் உதாரணம் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, ஹைகோர்ட்லேருந்து அட்வொகேட் வாரண்ட் இஷ்யூ இது ஆடியன்ஸுக்கு warrant issue only for the court தான் இஷ்யூ பண்ணும். ஸ்டேஷனில் கூட உங்களுக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ண முடியாது. வாரண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ண கோர்ட்டில் போய் ஜட்ஜி தான் சைன் பண்ணுவார் வாரண்ட்டில். அது உங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கணும், என்பிடபிள்யூ பெண்டிங் இருக்கணும், ஏகப்பட்டது இருக்குது. ஸ்டேஷனில் வேணால் சம்மன் தான் அனுப்பலாம். இது மாதிரி எவனாவது உங்களை அடித்தான்னா, சார் எங்கள் வீடு இங்கே இருக்குது, நாங்கள் அருகாமையில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி வரமாட்டான். கெட்ட வார்த்தையில் திட்ட ஆரம்பிச்சிருவாமா. எந்த ஒரு
இப்பயுமே இதுல வந்து அவங்க மனைவியையும் அம்மாவையும் ரொம்ப தவறுதலா பேசி
அந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனம் தளராதீர்கள். உங்களுக்காக எங்கேயும் நாங்கள் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் உன்னை யார் பேச சொன்னா? நீ வேலை பார்க்குற இடத்துக்கு லோன் வேலை பார்க்குற இடத்துக்கு வசூல் பண்ண வரக்கூடாது, முதல் பாயிண்ட்டு. 7 மணிக்கு மேலே உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, உன்னை ஆபாசமாக திட்டக்கூடாது, த்ரெட் பண்ணக்கூடாது. இவ்வளவு சொல்லி நீ எதுவுமே கேட்கறதில்ல.
வீட்டுக்கும் வரக்கூடாது.
வீட்டுக்கு வரக்கூடாது, இவ்வளவும் சொல்லி நான் கேட்குற லோன் கொடுக்குறீல்ல, அப்போ கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்து கொடுக்குறியா? 1008 மேடம் சார் போட்டு கொடுக்குற, அப்போ கொடுக்கலன்னா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிகிட்டு இருக்கேன், எதுக்கு திட்ட? இதை விட இன்னும் ரெகடாவெல்லாம் நடந்துக்குவாங்கம்மா. தஞ்சாவூரில் ஒரு டிராக்டரை சீஸ் பண்ண வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார் தெரியுமா விவசாயி ஒருத்தர். நீ யார்? நான் விஜய் மல்லையா அம்பானி ஆதானியை போய் சீஸ் பண்ணிட்டு இருக்கியா? நீ நீரவ் மோடியை பிடிச்சி சீஸ் பண்ணுறியா? அவன் ஓடி போயிட்டான் வெளிநாட்டு பக்கம்லாம். இங்கெல்லாம் ஏழை எளியவங்க 4000 3000 2000 டியூ கட்ட முடியாதவங்க கட்டெல்லாம் அடுத்த மாதம் கட்ட போகிறாங்க. அதுதான் போட்டு வச்சிருக்கேன் பெனால்ட்டி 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 பெனால்ட்டிமா
லோனோட பெனால்ட்டி அதிகமா இருக்குல்ல.
ஹெவி ஆகிடும். அதாவது பஜாஜ் ஃபைனான்ஸை பொறுத்து 2ஆம் தேதி தான் அவங்க டார்கெட்டு. எல்லா லோனும் எடுத்து பாருங்கள், 2ஆம் தேதி தான் வைப்போம். 2ஆம் தேதி ஒருத்தனுக்கும் சம்பளம் வராது. அடி 500 ரூபா ஃபைனை போடு, இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு லோனே கட்டி முடிக்க முடியாது நீ. சார் நான் ஒரு டவுட்டே எனக்கு ரொம்ப நாளாக உண்டுமா. இப்போ நீ வந்து ஒரு ஃபைனான்ஸ் கொடுக்குற, வட்டி கொடுக்குற பொண்ணு, ஓகேவா, சொர்ணாக்கா வட்டி கொடுக்குறவ, உன்கிட்ட 10 லட்சம் வாங்கியிருக்கேன். நான் வந்து திருப்பி அந்த 10 லட்சத்தை வட்டியோடு கொடுக்குறேன். நீ என்ன செய்வ? வாங்கிப்பியா இல்லையா?
வாங்கிட்டு இருந்தாலும் அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஏன் லேட்டா கொடுத்தேன்ற மாதிரியான வசூலும் இருக்குல்ல.
எக்ஸ்ட்ரா சார்ஜ் லேட்டாக கொடுத்தது வாங்கினா பரவாயில்ல, அதுதான் மாதம் மாதம் உங்களுக்கு இஎம்ஐ ஒழுங்காக தானே கட்டுறேன். ஃபோர் க்ளோசிங் சார்ஜ் வாங்குற, எதுக்கு வாங்குற? நான் உன் கடனை திருப்பி உன்கிட்ட கடன் வாங்கினது வாஸ்தவம், பேங்கு உன்கிட்ட கடன் வாங்கினது ரொம்ப நல்லது, நீ வச்ச வாழையெல்லாம் குலதள்ளி போச்சு, நான் ஒரு நிலத்தை விற்றுட்டு மொத்த கடனையும் செட்டில் பண்ணுறேன், மாதம் மாதம் இஎம்ஐ உனக்கு கட்டுறேம்மா. உனக்கு எப்படி புரியுற மாதிரி சொல்லலான்னா, ஒரு கார் வாங்குறோம், மாதம் இஎம்ஐ 50,000ன்னு வச்சுக்க, மாதம் மாதம் நான் கரெக்டாக தான் கட்டிகிட்டு இருக்கேன். சரி ரைட்டு, மொத்தமாக பல்காக எனக்கு பணம் வருது, க்ளோஸ் பண்ணிடலாமே அப்படின்னு போனால் ஃபோர் க்ளோசிங் சார்ஜின்னு வாங்குறாமா. 1 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபா. 1 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபா.
5000 ரூபாய்.
எனக்கு நடந்துகிட்டு இருக்கு இந்த அனுபவம். 1 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபாய். சரி 10 லட்சம் கட்டினா 50,000 ரூபா எதுக்கு வாங்குற நீன்ட்ட? இது போக ஜிஎஸ்டி, லோனை க்ளோஸ் பண்ணுறது எதுக்கு ஜிஎஸ்டி? எனக்கு அது புரியலையே. இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் உட்காந்து பேன் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்களாமா? ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஃபேவராகவே இருக்காங்க. அதுதான் நம்ம கடுப்பாக வருது. நான் கடன் வாங்கினது வாஸ்தவம், நீ கொடுத்த, நான் ஜாலியாக உன் காரை ஓட்டினேன்.
ஆனா இது பெரிய நபர்களுக்கு நடக்க மாட்டேங்குதே சார். அவங்கள்ட்ட அடிமட்ட ரேட்ல வச்சுட்டு க்ளோஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுறாங்க.
நடக்காது நடக்காது நடக்காது. சரி, இதோட இன்னொரு கூத்து சொல்கிறேன், Blue colour bank, HDFC bank இருக்குல்ல, நேத்தைக்கு நடந்த அனுபவம். நேத்தைக்குமா, ஏமா அடுத்த ஆள்கிட்ட போகிற? நேத்தைக்கு ஒரு பணம், ஒரு பெருந்தொகை, ஒரு சும்மா ஒரு லட்சத்தில் வச்சுக்கோ, போடணுன்னப்ப 1 லட்ச ரூபா வரைக்கும் போட்டால் சார்ஜ் இல்லையா? 1 லட்ச ரூபாய்க்கு மேலே லட்ச ரூபாய்க்கு 550 ரூபா சார்ஜான்.
நம்ம அக்கௌண்ட்ல நம்ம காசை போட்டு வைக்கிறதுக்கு.
உன் அக்கௌண்ட்டில் உன் காசு பேன் நம்பர் மேலே எழுதியிருக்கோம். நான் ஐடி கட்டுறேன், பேன் கார்டு இருக்குல்ல மேலே இல்லை. இதில் உனக்கு என்ன இஷ்யூ எனக்கு புரியவே இல்லை எனக்கு இது. ஏங்க எனக்கு இது விளக்கமே புரியலைங்க நீங்கள் சொல்கிறதுன்னு. Sir that is the manual, எங்கள் பேங்க் நாம்ஸு. நீங்கள் மேலே பேசுகிறத ஆர்எம்கிட்ட பேசணும். ரீஜனல் மேனேஜரை போய் நான் எங்கே போய் பார்த்தேன்? அதே இந்தியன் பேங்க்கு நம்ம சொல்லுவோம் அளவலா குலகுலா வியாபாரம்னு. அவங்கள்ட்ட கேட்டால் சார்ஜ் கிடையாது.
ம்.
அப்போ இது எப்படி உனக்கு வலிக்குது அங்கே வலிக்கலை, எப்படி இது புரியல எனக்கு.
அது சென்ட்ரலைஸ்டு பேங்க், இது பிரைவேட் பேங்க்.
இந்தியன் பேங்க்கில் வந்து என்னது ஜீரோ அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ், அதாவது ஜீரோ இருந்தால் கூட பெனால்ட்டி கிடையாது.
ம்.
அப்புறமா 500 ரூபாய் மாற்றினாங்க. அது கூட ஒரு நியாயம் இருக்குது. அவரோட ஏடிஎம் கார்டை வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு சிப்பு வச்சு அவன் அதுக்கான எனக்கான ஆக்சஸ் அவன் வச்சுருக்கான் ஆன்லைனில். இங்கே 10,000 ரூபா மெயின்டைன் பண்ணணும்.
Minimum balance.
என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, நீ ஏன்டா வருத்தப்படுற? அதுக்கு ஒரு அபராதம். மெயின்டைன் பண்ணலை 1ஆம் தேதி 10ஆம் தேதி அதுக்கு அபராதம். என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, நீ ஏன்ப்பா கவலைப்படுற? 10,000 ரூபா பெருங்காசு தானம்மா, ஒரு வாடகை கொடுக்குற காசு.
ஆமா சார்.
அப்போ அந்த பேங்க்கெல்லாம் காட்டிக்கிற கூத்து கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டாங்கம்மா. சரி ரைட்டு, இதெல்லாத்தையும் விடு. நகை வைக்க போகிறல, மார்வாடிட்டு கொண்டு வைக்கிற.
ம்.
அவங்க என்ன செய்வார், தேய்ச்சி பார்த்துட்டு அவர் வாங்கி போட்டு வாங்கி.
தங்கம்னா எடுத்து வாங்கி வச்சுப்பாரு.
இதே நான் பேங்க்கில் கொண்டு வைக்கிறோம்னு வச்சுக்க, நகை பரிசோதகருக்கான கூலியை நான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் எது கொடுக்கணும்? நான் கவரிங் கொடுக்குறேன், ஒரிஜினல் கொடுக்குறேன்.
ம்.
உன் ஸ்டாஃப் வந்து நீ தானே வச்சுக்கணும்.
ஆமா.
நீ தான் எனக்கு பணம் கொடுக்க போகிற, என் நகையை ஹோல்டு பண்ண போகிற, அது நல்ல நகையை கட்டுறாங்கன்னு யார் பார்க்கணும்னு நான் கேட்குறேன்.
அவங்க தான் பரிசோதிக்கணும்.
அவங்க தான் பரிசோதிச்சுக்கணும். அதுக்கு நம்மள்ட்ட சார்ஜ் வாங்கினா எப்படி? பரிசோதிங்க, நல்லா போட்டு தேய்ங்க, உங்களை யார் கேட்டா. அதுக்கு நான் சார்ஜ் கொடுக்கணும்னு சொல்கிறது எப்படி நியாயம்? ஏம்மா அதுக்கு மிஷினே வந்துருச்சுமா, அப்படி வச்சு பார்த்தா ஸ்கேனில் காமிச்சிடும். எத்தனை கோல்டு கடைக்கு போங்க, எத்தனை கேரட் எல்லாமே வெளியில் டிஸ்பிளேல ஓடும். அதை வச்சுக்கிறது கிடையாது. ஆளை வச்சுக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு அதுக்கு நம்மள்ட்ட அவனுக்கு ஒரு 15,000 சம்பளம் கொடுத்தா தான் என்ன நம்ம கொடுக்கணும்னு சொல்கிறாங்கம்மா. இது எந்த லாஜிக்கே புரியல எனக்கு. இது
இப்போ இந்த விஷயத்துல அந்த பொண், அதோட அந்த அவரோட மனைவி தற்கொலை முயற்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் உள்ளே போக போகிறாங்க, இந்த Bajaj Finance உள்ளே போக போகிறாங்க. நான் அது பல முறை சொல்லியிருக்கேன். இந்த லோன் வசூலை பற்றி உங்கள்கிட்ட நான் நிறைய பேசியிருக்கேன். நான் அந்த பண வசூல், இந்த இடம் பிடிக்க போகிறது, இதுக்கெல்லாம் போகவே மாட்டேன். டப்புன்னு உள்ளே போய் தொங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி பல முறை நீ போய் பிரச்சனை பண்ணி வச்சுருப்ப. அன்னைக்கு காக்கா உட்கார பணம் பழம் இந்த கதையா, வாங்க வக்கீல் சாரே போய் கேட்போம் சாரேன்னு வண்டி எடுத்துக்கு நம்மளும் சரி வாழ இந்த சொல்கிற பேர் வாழை சும்மா வா போ அப்படின்னு போய் உள்ளே போய் டக்குன்னு தொங்கிட்டாங்கன்னு வச்சுக்க, தற்கொலைக்கு தூண்டியவர்களை ரிமாண்ட் ஆகிடுவோமே. தேவையாது அந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. லோன் வாங்குறவர்களே அவங்க போய் நாண்டுக்கிட்டாங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. சூசைட் அட்டன் பண்ணிட்டு மருத்துவமனையில் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க, சிக்கிக்க போகிறார், உள்ளே போயிடுவீங்க நீங்கள். உங்கள் குடும்பம் தான் சந்தியிலே நிற்கும். பேங்கில் நீங்கள் பார்க்குறது ஒரு வேலை. சார் கடன் கொடுத்தீங்க, போய் கேட்டோம், அவன் கொடுக்கல.
கேட்டோம் கொடுக்கல, கேட்டோம் கொடுக்கல, இவ்வளோதானே விட.
ஆனாலும் அந்த ஊழியர்களையும் பேங்க்காரங்க ப்ரெஷர் பண்றாங்களா சார்?
ப்ரெஷர் பண்ணாக்க இப்போ நீ தான் மாட்டுவ. பேங்கா மாட்டுது? எந்த பேங்க் மாட்டுது? Bajaj Finance மேலே. ஏம்மா இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. எந்த பேங்க் ஓனர் உனக்கு தெரியும்? நீ என்ன நம்பிக்கையில் ஒன்று பணம் போடுற? மிஷினில் ஒரு பக்கம் டர்ன்னு ஓடுது பணம், பணம் பணமாக போகுது. எந்த பேங்க் ஓனர் உனக்கு தெரியும்? யாரையும் தெரியாது. இவங்க யாரையும் உனக்கு தெரியாது. இந்த இவன் தான் மாட்டுவான். தம்பி அது ஓன் பிரச்சனைம்பாங்க. சிம்பிளாக சொல்லுவாங்க, தம்பி அது ஓன் பிரச்சனை, நான் உங்களை இப்படி வசூல் பண்ண சொல்லல, இவ்வளோ ரெக்கார்டாக ஃபீல் பண்ண சொல்லல, உங்களை இவ்வளோ பெரிய காட்டு மிராண்டித்தனம் இருந்தது எனக்கு தெரியாமல் போச்சே. உன்னை என்னை விட்டு வேலையை விட்டு தூக்கினா வேலையை விட்டு தூக்கியிருப்பானுங்க. மாட்டிக்குவான். தொக்கா மாட்டிக்கினாரு ஒருத்தர்னு இவன் மாட்டிக்குவான்.
கைதும் செஞ்சிருவாங்களா சார்?
மூணு ஜெயிலுக்கு தான் போவான். இப்போ இந்நேரம் ப்ராசஸ் ஆயிருக்குமே, இதெல்லாம் லேட்டு. ப்ராசஸ்லாம் என்ன ஸ்டார்ட் பண்ண, ஏன்னா சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு.
ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ஒரு புகார் கொடுத்துருக்காராம் சார் nellai சந்திப்பு காவல்துறையில. ஆனா காவல்துறைகள் நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இவரே பெட்ரோலை தூக்கிட்டு ஆபீஸ்ல போயிட்டு ஊத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணாங்க.
ஏம்மா பொதுவாக சொல்ல போனால் லாஜிக் என்னம்மா சொல்லுவாங்க, கடன் வாங்கினில்ல கட்டு. இது ஜென்ரல் மித்து, இதுதான் மித்து, இதுதான். நான் சும்மா ஒன் சைடாகலாம் பேச முடியாது, நான் பேசவும் மாட்டேன். கடன் வாங்கினில்ல கட்டு. நான் உன்கிட்ட பணம் கொடுக்குறேன் வட்டிக்கு, நான் ஒருத்தர்ட்ட வாங்கி கொடுத்துருப்பேன், நீ ஹெல்ப்பாக கேட்டிருப்பேன், நான் அவனை வட்டிக்கு எடுத்து உட்காந்துருப்பேன். அப்போ எனக்கு இரிட்டேட் ஆகுமா இல்லையா?
இந்த இதுவும் நடக்கும் சார். இப்ப யாருக்காவது போனோ இல்ல வேற ஏதாவது ஐட்டம் வேணும்னா ஃப்ரெண்டு கிட்ட சிபில் நல்லா இருக்கு.
நான் ஒரே ஒருத்தனுக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்து நான் இஎம்ஐ கட்டி முடித்தேன். தாயா பிள்ளையா போனாலும் வாய் வேறுன்னு அன்னைக்கே முடிவு எடுத்தேன். தம்பி உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன், எந்த இதுவும் கிடையாது, தேவையே இல்லை. மயிருடா நட்பும் பொருளுட கெடும்னா, மயிருடா நட்பு, தலைமயிர் பூர முடியாத நட்பு பொருளுட கெடும். பணம் போய் வந்துன்னா நட்பு கெட்டு போயிடும். பணம் வாங்கினா கட்டணும். இது மித்துமா, நான் மறுக்கவே இல்லை. நான் எந்த சூழ்நிலையும் மறுக்கவே இல்லை, அதை ஒத்துக்கிறேன். அவங்க போடுற வட்டி, மீட்ரு வட்டி, டபுள் வட்டி எல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் நான் கடன் வாங்குறேன், கட்டணும், அதான் சரி. ஆனால் கடன் வசூலிக்கும் முறைன்னு ஒன்று இருக்குது. இது கடன் வசூலிக்கும் முறை இல்லை. இப்போ தனியார் ஒருத்தன் வந்து இதே மாதிரி பேசியிருந்தான்னா இது மேட்டரே ஆயிருக்காது, கரெக்டு தானே? நீ ஒரு பேங்கிங் செக்டாரில் உள்ள நீ
ம்
தனியார் இருக்கா, நம்ம தனியார்னா ப்ரைவேட்டு வாங்குறீங்களா மாட்டிக்கு, அவங்கெல்லாம் பேசதாம செய்வாங்க, பேசுவாங்க, வீட்டு வாசல்ல இருந்து தகராறு பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம்
ஏன்னா அவங்க தொழிலே அதுதான். ஆனால் பேங்கிங் செக்டார் அப்படி இருக்கக்கூடாது. இதுக்கு பயந்து தானே உங்கள்கிட்ட வாங்குறோம்.
ம்
நீங்கள் என்ன சும்மா வாங்குறீங்க? ஒரு 8 லட்ச ரூபா உன்கிட்ட கடன் வாங்கினா திருப்பி நான் எவ்வளோ திரும்ப கட்டணும்? 8 4 12 14 லட்ச ரூபாய் நான் கட்டுவேன். எத்தனை லட்ச ரூபா வட்டி?
4 லட்ச ரூபா கிட்ட,
4 லட்ச ரூபா வட்டி. 15 லட்ச ரூபா கார் லோன், 26 லட்ச ரூபா கட்டி முடிச்சிருக்கேன். திருப்பி சொல்லுங்கள், லோன் அமௌண்ட் எவ்வளவு?
16 லட்ச ரூபா.
15 லட்ச ரூபா லோன் அவங்க டிஸ்போசல் பண்ணது. 26 லட்ச ரூபா முடிச்சிருக்கேன் திருப்பி. இதில் ஃபோர் க்ளோஸ் எல்லாம் பண்ணி 1 லட்ச ரூபாய்க்கு 550 ரூபா வழியே கழுத்தை பிடிச்சில வச்சிருக்க நீ குதிரையை போட்ட மாதிரி. எப்பா உன்ட்டு பிச்சுக்கிட்டு இந்த ஆர்சி புக்கை வாங்கி தள்ள வச்சு படுத்த நாள் இருக்கு. நம்ம அடைந்த மகிழ்ச்சி இருக்கேன். அந்த அது பேர் என்ன என்ஓசி வாங்கி அந்த கொண்டு ஆர்டிஓட்ட கொடுத்து ஒரு சீலை போட்டு அப்பாடா அதுக்கு அடுத்த நாளே கால் வருது, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு, ஹலோ சார் லோன் வேணுமா சார்? எம்மா தாயே என்ன விட்டுறம்மா, என்னால் முடியாது. ஏன்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறது எனக்கு பிரியம். கார் வேறு வழி இல்லை, கடன் போட்டு தான் வாங்கணும். ஆனால் அந்த கரெக்டான கட்டுற ஆள் இஎம்ஐயில் அந்த பிரச்சனையான கிடையாதும்மா. அந்த மாதிரி இந்த
இல்ல இப்போ இந்த ஒரு மாசம் 2 மாசமும் அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா தானே சார் தள்ளி போகுது. கட்ட மாட்டேன்னு சொல்றது இல்லைல்ல யாரும்.
ஏம்மா இதுதாம்மா அவங்களோட டார்கெட்டே மிடில் கிளாஸ் தானம்மா. பேங்க் யாருக்கு பணம் கொடுக்கும்? ஹை கிளாஸ் உள்ள லோன் வாங்க மாட்டாங்கம்மா.
இல்ல வாங்கினாலும் திருப்பி கட்ட மாட்டாங்க, அது வேற.
அது பெரும்படியா 1000 கோடி 2000 கோடி தான் ஏமாற்றுவாங்க, 50 கோடியெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க. அப்போ நான் கேட்குறது ஒன்றே ஒன்று என்னென்னா, ஒரு லோனு வாங்கியிருக்காங்க, அந்த நீ செத்துறவும் கூடாது, நல்லாவும் இருந்துடக்கூடாது. சுகர் மாரி தான்மா, உன் வியாதியும் சரியாயிடக்கூடாது, நீ செத்துறவும் கூடாது. செத்துட்டீங்கன்னா மாத்திரை திங்க மாட்டேன், அந்த இழுபறியிலே இருக்கும். அதே மாதிரி தான் மிடில் கிளாஸோட வாழ்க்கை. ஒரு மாதம் காசு இருக்கும், ஒரு மாதம் இருக்காதும்மா. திடீர்னு ஜுரத்தில் படுத்துட்டோம், இல்லை உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு மெடிசன் செலவு வந்துடுது 5 லட்சம். நீ என்ன பண்ணுவ?
கடன் வாங்கி தான் ஆகணும்.
கடன் வாங்கி கட்டணும். அதேமாதிரி இன்னொன்று கொடுமை பண்ணுறானுங்கம்மா, செத்து போனது பிறகு அவங்க வீட்டில் போய் லோன் கேட்குறானுங்க. அதுதான் நீ இன்சூரன்ஸ் போடுறீல்ல, நான் செத்து போயிட்டேன், ஆயா லோன்லாம் ஃபோர் க்ளோஸ் பண்ணணும், யாரும் கட்டாதீங்க. வீட்டு loan, car loan, personal loan வாங்கக்குள்ள ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போடுவாங்க. அது அப்போதைக்கு அந்த பசங்க உங்கள்கிட்ட சொல்ல மாட்டானுங்க. ஐயோ அவனுங்க ஒரு பக்கம் எப்படியோ மந்த்லி 25ஆம் தேதிக்கு மேலே நீ எந்த பேங்க்ல வேணுமோ லோனு கேளுமா, உனக்கு லோன் கொடுப்பாங்க.
ம்
மந்த்லி டார்கெட்டு, அவன் டார்கெட்டு முடிச்சிருந்தா அவனை அலட்சியப்படுத்திடுவான், இல்லை பரவாயில்லங்கன்றுவான்.
ம்
நெக்ஸ்ட் மந்த்துக்கு உன்னை சேமிச்சு வச்சுக்குவான். அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே இந்த அடிமையை பயன்படுத்திக்கலாம், லோன் கேட்டிருக்கு இந்த அடிமை அப்படின்னு டிஸ்போசல் பண்ணுறதுமா டார்கெட்டு. கடன் கொடுக்கவும் ஒரு டார்கெட்டு, கடனை வசூலிக்கவும் ஒரு டார்கெட்டு. அவன் எப்போ ரொம்ப ப்ரெஷர் ஆவான்னு தெரியுமா? 20ஆம் தேதிக்கு மேலே தான் அவன்கிட்ட பேட் வேர்ட்லாம் பேச ஆரம்பிச்சிருவான். அங்கே அவனை ஏற்றுற ஏற்று அப்படி இருக்கும். ஐசிஐசின்னு ஒரு பேங்க் இருந்தது, இப்போ இருக்காது, ரொம்ப குறைஞ்சி போச்சு.
இருக்கு இருக்கு சார்.
ஆனால் ரொம்ப வேகமாக வந்து தனியார் பேங்க் அதுதான். நான் அதில் வந்து சென்னையில் வந்து வேலை வாய்ப்பு உச்சத்தில் வந்து கலெக்ஷனில் இருந்தேன். நான் போய் யார்கிட்ட போய் கேட்க தெரியும் எனக்கு, நான் பார்க்காத வேலை தான் என்ன, நான் போய் எல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன். அப்படியே வர்றது, போய் கேட்டால் காசு இல்லை. இந்த நான் மகனால் உள்ள கார்த்தி போவார்ல, ஏ என்னடா ஸ்கோர் போகுது, லோன் வசூல் பண்ண போயிட்டு. அதேமாரி சிவன் பார்க்கில் உட்காந்துருந்தா அதுமாதிரி டீமாக உட்காந்துருப்பாங்க. பேசின்னு சாயந்தரம் வந்து ஒரே மாதம் சம்பளம் கொடுத்தாங்க. அந்த மாதம் வேலையை விட்டு நான் வந்துட்டேன். இது நமக்கு சரியான வேலை இல்லது அப்படின்னு கொடுத்தாங்க. ஒரு ஏடிஎம் கார்டு கொடுத்தாங்க அங்கே வேலைக்கு சேர்ந்ததுக்கு. ஒரு மீட்டிங் ஒன்று வச்சாங்கம்மா. ஆடா அப்பாவே, எல்லாரையும் உட்கார வச்சு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க? அப்போ வசூல் பண்ணாதான்டா பணம் வரும். என்னடாவா, யாரடா கேட்குறா என்னடான்னு நினச்சிக்கிட்டு நம்ம யாரடா கேட்குறா என்னடான்னு. யோ என்ன அப்படி பேசுகிறான் அப்படின்னு என்னை அழைச்சிட்டு போகணும். இல்லை இல்லை பயப்படு, பார்த்தா என்ன பேச போகிறான். டே உன்னை நான் வேறு மாதிரி நினச்சேன், நீ என்னடா பம்பிக்கிட்டு உட்காந்துருக்க, வீரல்ல நினச்ச உடனே. எங்கடா போறீங்க, எங்கடா கெட்ட கெட்ட வார்த்தை, எங்கடா வசூல் பண்ணீங்க, பணம் எங்கடா, டார்கெட் எங்கடா, ஆச்சா பூச்சா ஆச்சா மூச்சா போட. இவன் தான் பெரிய ஆஃபீஸர் போல இருக்குன்னு நினச்சேன். அவனை வந்து ஒருத்தன் விட்டான் பாரு பாட்டு.
எங்கள்கிட்ட பேசலாமா? அந்த ஆளு அவனை பிடிச்சிட்டான். அவனை இவனை கெட்ட வார்த்தையில் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, ஒழுங்கா வேலை வாங்கியிருந்தா பணம் வந்துருக்கூடாங்கிறான். சரி இவர் தான் பெரிய ஆஃபீஸரு அப்படின்னு நினச்சா அவனே ஒருத்தன் வந்து பிடிச்சான். இப்படியா போதுமா செயின்? இது எங்கே போய் நூல் பிடிச்சி பார்க்கறது? கடைசியாக அந்த ஓனரோட பிஆரோட்ட போய் நிற்கும். அப்படி தானே
அவங்களுக்கு தேவை அந்த டார்கெட்டு கம்ப்ளீட் ஆகணும்.
டார்கெட் கம்ப்ளீட் ஆகும். நான் இன்னொன்று சொல்கிறேன், லோன் வாங்காதீர்கள்.
லோன் கஷ்டப்பட்டு வாங்குறவங்க இருக்காங்க சார். எல்லாமே உங்களுக்கு தரோம்னு சொல்லி போன்ல பேசும்போதே வாங்கிக்கிறாங்கன்னு வாங்கிட்டு லோன் வாங்க போவாங்கல்ல சார், கலெக்ஷன் ஏஜென்ட், அவங்கள டார்ச்சர் பண்றதை பத்தி சொல்லுங்க.
கலெக்ஷன் ஏஜென்ட்டை வந்து இது ஒரு நாளில் நடந்திருக்காது அந்த சம்பவம், அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேயா? வீட்டில் இருந்துக்கிட்ட வீட்டில் இல்லைங்கிறது, அந்த பூட்டு வந்து வெளியால் பூட்டுற மாதிரி உள்ள பூட்டு இருக்குல்லம்மா, அப்படி தொங்க விடுற பூட்டு, அதில் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த உள்ளேருந்து பூட்டி சாவி இழுப்பும் தெரியுமா, அது வெளியாலையும் இழுக்கிற மாதிரி இருக்கும். அது வீடு பூட்டியிருக்கா இல்லையாலாம் தெரியாது, சரிதானே? ஏன்னா அந்த தாப்பா இருக்காது, அந்த இது இருக்கும், அந்த ஒரே டோருக்குள்ளே விட்டு லாக் பண்ணுறது, அதில் உள்ளாலே லாக் பண்ணுவாங்க. ஊரில் இல்லைம்பாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க, வேறு வேறு நம்பர்லேருந்து வர்றது, விதவிதமாக வர்றது, அட்ரஸை வெக்கேட் பண்ணிடுறது, அந்த அட்ரஸில் இருக்க மாட்டாங்க. ஏம்மா உனக்கு ஒரு கூத்து சொல்லவா, இதில் ஒரு சிம் கார்டு பேங்க்குக்கு கொடுத்தேன். ட்ரூ காலரில் வந்து டாக்டர் RS Tamilvendhan அட்வொகேட்டுன்னு வருது. பேங்குக்காரன், யோப்பா நான் ஒரு நேர்மையானவன்டா, ஒழுங்காக கட்டுறேன்டாங்கன்னா வேண்டாம். வக்கீலுக்கும் போலீஸுக்கும் லோன் இல்லை, ஆனால் லோனை வசூல் பண்ண நாங்கள் ரெண்டு பேரும் வேணும்.
ம்.
ஆனால் வக்கீலுக்கும் போலீஸுக்கும் லோன் இல்லை.
லோனு
அது தான் போலீஸ் குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. வக்கீலுக்கு ஒரு குவார்டர்ஸ் கட்டி கொடுங்க ஐயா, எங்களுக்கு ஒன்றும் லோனு தர மாட்டேங்கிறான், வீடு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. சரின்னு ஒரு நம்பர் வாங்கினோம் புதுசாக. போய் ஏர்டெல்லில் போய் நம்பர் வாங்கினேன் லோன் கொடுக்க. பார்த்தா அதில் ஏற்கனவே ஒருத்தர் லோன் வாங்கி திவாலாக இருக்கிறார் அந்த நம்பரில். அப்புறம் தான் தெரியும் யூஸ்டு ஃபோன் நம்பர்னு ஒன்று இருக்குங்கிறதே எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. யூஸ்டு மொபைல் நம்பர் இருக்குல்ல, நான் போயிட்டு சார் ப்ராப்பராக இருக்குது பாருங்கள், சிபில்லாம் நல்லா இருக்குது, லோன் கொடுக்கணும். என் நம்பரை ட்ரூ காலரில் போட்டு அந்த நம்பர் ஏற்கனவே பிளாக்கில் இருக்குன்ட்டாங்கம்மா. உடச்சி போடாத சிம் கார்டை. நான் அப்புறம் சொல்லிட்டேன், நான் வக்கீல் தாங்க, நானும் காரெல்லாம் வாங்கணும், வழிவகை பண்ணி கொடுங்கன்னு சொல்ல டவுன் பேமெண்ட் போட்டான் பாரு. மற்றவனுக்கெல்லாம் கம்மி, ஜீரோ பேமெண்ட்டில் வண்டி டெலிவரி பண்ணுறான். 1/3 கட்டுங்க வண்டி தர்றேன் அப்படின்னு தான். சரி கட்டு எடு அப்படி சொல்லி. அப்போ நேர்மையாக கட்டுறவங்களுக்கு லோன் தர்றது இல்லை, கட்டாதவன்ட்ட கொண்டு கொடுக்குறது, கிரெடிட் கார்டை கொண்டு பிளாட்ஃபார்மில் கொண்டு கொடுக்குறது, அப்புறம் அலைய விடுறது.
ம்.
கிரெடிட் கார்டு வந்தப்போ எப்படி கொடுத்தாங்க தெரியுமா? சகட்டு மேடி கொடுத்தாங்க. நல்ல வேலை வக்கீலுக்கு லோன் இல்லைன்னு சொன்னது. இது நானும் பெரிய கடைக்காரனாக இருப்பேன். கிரெடிட் கார்டை வாங்கி தேய்ச்சிச்சு. கிரெடிட் கார்டு ஒரு நல்ல சிஸ்டம், உனக்கு பயன்படுத்த தெரிஞ்சாது நல்ல சிஸ்டம், உனக்கு பயன்படுத்த தெரியலன்னு வாயை மூடிட்டு இரு, அது போகாது. எல்லாமே பயன்படுத்த தெரிஞ்சு யூட்டிலைசிங் பண்ண தெரிஞ்சால் கிரெடிட் கார்டு வாங்குறீல 40 நாளையில கட்டிடணும். நீ பொருளை வாங்கிடுற, 40 நாளில் கட்டிட்டீங்கன்னா ஓகே.
பொருளை வாங்குறதுனால சார்ஜஸ் போடுறாங்க சார்.
அது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஏரோன்ஸ் உண்டுமா?
நான் நம்பி உனக்கு ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறான்ல, அதெல்லாம் நான் மறுக்கலை. அதை நான் என் அனுபவ ரீதியாக எனக்கு கிரெடிட் கார்டு கிடையாது, பட் எங்கள் வீட்டில் உண்டு. அதை வாங்கி அந்த கரெக்டாக கட்டுறாங்கல்ல, அந்த தேதிக்குள்ளே காசு போட்டுட்டோம்னா பெனால்ட்டியெல்லாம் வராது. ஆனால் ஒரு 12 ரூபா தங்கி போச்சுமா, 712 இன்னும் 12 ரூபா தங்கி போச்சு. அதுக்கு வந்து விழுந்தது பாரு ஒரு 2200 பக்கம் தட்டா டுமில் டம்முன்னு. அப்போ பத்தியா டொனால்ட் டக் வச்சான் பத்தியா, வச்ச 50 ரூபா அப்போ எனக்குன்னு சொன்னேன்னா கிரெடிட் கார்டுங்கிறது விளையாட்டு விஷயம் இல்லை. ஆனால் கிரெடிட் கார்டு நீ ஒழுங்காக ரீபே பண்ணால் உனக்கு லோன் அமௌண்ட் எவ்வளோ வேணுமோ பேங்க்கில் வாங்கலாம். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஐயா விகேடி பாலன் ஐயா சொன்ன உரையோட முடிக்கிறேன். இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணீங்களே, இறந்து போயிட்டார் ஐயாவு. ஐயா அந்த நேரத்தில் நினைவு கூறணும். இளைஞர்களுக்கு விகேடி பாலன் இன்டர்வியூஸ் எல்லாம் இருக்குது, இங்கே உங்களுக்கு இந்த சேனல்லே இருக்குது. விகேடி பாலன் போடும், கூகுள்லேயே வருவார், இல்லை யூடியூப்பில் இருக்கார். அவர் சொல்லுவார், நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனானீங்கன்னு. பேங்க்கை நம்பினேன் பணக்காரன் நான் அப்படின்னாரு. எப்படின்னு கேட்டேன். அவரே சொல்கிறார், 1 லட்சம் கடை வாங்கு, ஒழுங்காக கட்டு, பேங்க்கில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணு, கட்டி முடிச்சிட்டியா அடுத்தது 5 லட்சம் கொடுப்பான், வாங்கு, ப்ராப்பராக கட்டு, பிஸ்னஸ் பண்ணு, சம்பாரி, கட்டு. கொண்டு போய் 5 லட்சத்தை வச்சு கூத்தடிச்சின்னா வீணாக போயிடுவேன், எங்கேருந்து கட்டுவேன்? ஓகே தானே, ஒழுங்காக வாங்கி சம்பாரித்து கட்டணும். அடுத்து 10 லட்சம் கொடுப்பான், 10 லட்சத்தை வாங்கி ப்ராப்பராக கட்டு, அடுத்து 50 லட்சம் கொடுப்பான். 10லேருந்து 50 லட்சம் போயிடுவான். அடுத்த ஜம்ப்பு அதுதான்மா. 50 lakhs வாங்கி ஒழுங்காக இப்போ கட்டு, அடுத்து 1 crore கொடுப்பான். 1 crore வாங்கி ஒழுங்காக கட்டு, அடுத்ததே 10வது கோடி கொடுப்பான். 10வது கோடி 10 crore, 10 crore வாங்கி ஒழுங்காக கட்டு, அடுத்து 100வது கோடி கொடுப்பான்.
10 crore.
100வது கோடி வாங்கி ஒழுங்காக கட்டு, அடுத்து 1000வது கோடி கொடுப்பான். எத்தனாவது ஸ்டேஜில் 1000 கோடி உன்ட்ட பணம் வந்துருச்சு? ஒரு 10 ஸ்டேஜுக்குள்ளே 1000 கோடி வந்துருச்சுல்ல. இந்த 10 ஸ்டேஜ் ஒழுங்காக கட்டிருந்தா தான் 1000 கோடி. இது விகேடி பாலன் சொன்ன விளக்கம். இது பேங்க்கை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா பேங்க் நம்மள்ட்ட ரேம்ப் மெயின்டைன் பண்ணுவான். நீ பேங்க்கை விளையாட நினச்சின்னா அதுக்கு மாதிரி வாழவே முடியாது. இந்த நாட்டில் சிபில் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த பூமியில் இருக்கிற தகுதியே இல்லை அதுக்கு ஆகிப்போச்சுமா. இப்போ ஒரு லோன் வாங்கி டிஃபால்ட் ஆகு, அது அப்புறம் தெரியும் வலி என்னன்னு. ஒரே ஒரு லோன் டிஃபால்டர் ஆனால் போதும், க்ளோஸ். அதுக்கு பிறகு நீ பேங்க் பக்கமே போகக்கூடாது, முடியாது. எதுக்கு படுத்தாலும் செல் நம்பரை போட்டோன்னு விதியே சொல்லுதுமா. அது செல் நம்பர் எடுத்து போடுறாங்கல்லம்மா, அவ்வளோதான், க்ளோஸ்.
ஆதார் கார்டோட லிங்க் ஆயிருது.
லிங்க் ஆகிடுதா? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. நீ இப்போ சொன்ன முதல்ல கேட்டது, நீ எதில் எதை கேள்வி கேட்ட இடையில இப்போ மேட்ரு மாறி போச்சு. இந்த அட்ரஸ் விட்டு இன்னொரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி போகிறேன்ல, போயிட்டு நீ எப்படி மூடிட்டு இருந்தோன்னு தேட முடியாது. கொஞ்சம் ட்ராக் பண்ண முடியும். நம்பர்லாம் மாற்றிடுறாங்கம்மா, செல் நம்பர்லாம் மாற்றிடுறாங்க. ஏன்னா பேங்க்குக்குன்னு கேஸு நமக்கு இருக்குமா, பேங்க் சைடும் ப்ராப்ளம் இருக்குது. செல் நம்பர்லாம் மாற்றிடுறாங்க, அட்ரஸை மாற்றிடுறாங்க, பிடிக்கவே முடியல. அப்போ தான் 2 நாமினி நம்பர் வாங்குவாங்க தெரியுமா? போடுறா அவனுக்கு போனேன் போட்டு பொல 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 பொலன்னு பொழந்தாக்க அவனும் மாற்றிடுவான். ஒரு கட்டத்தில் நம்பரை அவனும் மாற்றிடுவான்.
அப்போ என்ன செய்வான், அவனுக்கு ஒரு 2 நம்பரை பிடிப்பான், போட்டு கொளுத்து அவனை போட்டு அப்படின்னு. நம்ம பேங்க்ல ராமி நம்பர் சொல்லுங்கள், ஃப்ரெண்டு நம்பர் சொல்லுங்க, வாங்குறேன் இல்லைம்மா கிடுக்கிட்டுன்னு சொல்லுவேன். வேற நம்பரை ரிங் கூட பண்ண மாட்டான். அப்புறம் அடிப்பான் பாரு ரிவிட்டு, எல்லாமும் முடிஞ்சு போயிடுமா. கடைசியாக அந்த அட்ரஸுக்கு வந்து வந்து தபால்லாம் வந்து வந்து கோர்ட்டு சம்மெல்லாம் வந்து வந்து போயிடும். நீ எப்போ மாட்டுவ தெரியுமா? சொல்லு பாப்பா, எப்படி ஒன்று பிடிப்பாங்க? திருப்பி திருப்பி உன் வீட்டுக்கு வருவான்.
ஆதார் கார்டுல
ஆதார் கார்டெல்லாம் மேட்டரே கிடையாதுமா. எத்தனை ஆதார் கார்டு வேணும்? அட்ரஸ் தானே, எங்கே போனாலும் மாற்றிக்க போகிற. அதே அட்ரஸ்ல இருந்தால் என்ன பண்ணிட்டு போகிறாங்க? ஆதார் கார்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுவீல்ல, அட்ரஸ் சேஞ்ச் பண்ண ஒரு ப்ரூஃப் கொடுப்பில்ல, ரொம்ப ஈஸி ப்ரூஃப் இது, கேஸ் பில்லு. அடுத்த நாள் காலைல உங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த லவ் டுடே சொல்லுவோம்ல, தட்டினா தூக்கிடுவோம்ல, பார்த்துட்டே இருப்பாங்க. கொண்டு போய் நீங்கள் வச்சு கேஸ் வாங்குவ, கேஸ் பில்லு, சிலிண்டர் வாங்கினா பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லை கொண்டு போய் அப்லோட் பண்ணுறீல்ல சிலிண்டருக்கு, மாட்டிப்பேன். இன்றைக்கி பில்லுக்கு எதுக்கு அப்லோட் பண்ணுவேன்? அவ ரெண்டல் அக்ரிமெண்ட்டை கொண்டு கொடுத்து அப்லோட் பண்ணுவேன், இந்த அட்ரஸுக்கு வேணும்னு மாட்டிப்பேன். உன்னை தூக்கிடுவேன், வீட்டுக்கு வந்து நிற்பாங்கம்மா. இப்போ கிருன்னு ஆகிடும், எப்பட்றா இந்த அட்ரஸுக்கு வந்தாங்கன்னு. சிம்பிள். ஆனால் நீ வாட்சிங்லேயே தான் இருந்துக்கிட்டு இருப்ப. நீ லோனை ஏமாற்றிட்டோன்னு தப்பிச்செல்லாம் வந்துடவே முடியாதும்மா. நீ வாட்சிங்லேயே தான் இருப்ப. உன்னைகிட்டேருந்து பணத்தை அவர்கள் கறக்காமல் விடவே மாட்டார்கள். எந்த இவன் போயிட்டா அடுத்த வேலை, இவன் வேற பேங்க்கு போயிடுவான். நீ அடியா அப்புறமாட்டி, தம்பி லோன் கேட்டு இது பண்ணீங்கல்ல தம்பி, இப்போ பணம் வச்சிருக்கேன், ஓ நான் வேற பேங்க் வந்துட்டேன் வையா போனேன் அப்படிம்பா. அவன் எங்கிட்டு போனோன்னா அங்கிட்டு திரும்பன்னு சொல்லுவான். இந்த கட்டாமல் லோன் கட்டாமல் இழுத்தடிக்கிறாங்களம்மா, அந்த செட்டில்மெண்ட்டுக்கு என்ன அழைச்சிட்டு போவாங்க. ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னவோ நான் பேசினா முடியுதுன்னு நம்புறாங்க. நம்மளுக்கு என்ன தெரியுது? போய் உட்காந்து அப்படி தோரணையாக பேசிச்சு செட்டில்மெண்ட் பாவம் ஏதாவது முடியலை அவனால் கட்டுறாங்கிறான், முடிச்சுவிடு பஞ்சாயத்துன்னு பேசுவேன். ஏன்னா எல்லா கலெக்ஷன் ஏஜென்ட்டையும் எனக்கு தெரியும். மெட்ராஸில் பெரிய பெரிய ஏஜென்சி வச்சுருக்காங்கல்ல, எல்லா பேங்க்கில் இருக்கவங்களையும் தெரியும். இத்தனை வருஷம் அது கூட தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம். செட்டில்மெண்ட் பண்ண உள்ள அவங்க போயிடுவாங்க, வேறு பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் போயிடுவாங்க. ட்ரான்ஸ்ஃபரில் தலைவரே அந்த கேஸ் சொன்னோம்ல, அவன் பணம் வச்சுருக்கான், செட்டில்மெண்ட் பண்ணுறாங்கிறான், என்ன சொல்கிறீங்க? தலைவரே நான் இப்போ அந்த பேங்க்கில் இல்லை, நீங்கள் 7 லட்சம்லாம் தேவையில்ல, 4 லட்சத்தையும் அவன் செட்டில் பண்ணுவான், தைரியமாக பேசுங்க அப்படிம்பாங்க. எப்படி 10 லட்சத்துக்கு 7 லட்சம் நான் பஞ்சாயத்து பேசியிருப்பேன். அடுத்த பேங்க் போயிட்டு ரூட்டை கொடுப்பார் அவர், 4 லட்சத்தில் பேசிடலாம், நீங்கள் தைரியம் கொடுக்குறதா வாங்கிப்பாங்க. செட்டில்மெண்ட்டில் ஒரு ரூல் இருக்குமா. இவங்க ஒரு அவர் சொன்ன ஃபன்னுக்காக சொன்னோம் ஓகேவா, ஒரு பில் ஒன்று ஜென்ரேட் பண்ணுவாங்க. எல்லா ஆஃபீஸும் பாம்பேல தான் இருக்குது. பேங்க் ஆஃபீஸ் ஃபுல்லாக பாம்பேல இருக்குமா, பம்பாய் போயிட்டு வரும் தபால். அதுக்கு அவன் ஒரு அப்ரூவல் கொடுப்பான், இந்த அமௌண்ட் ஓகேன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே உனக்கு அப்ரூவல் தெரியும். யாருக்கு? அந்த நம்மள்ட்ட பஞ்சாயத்து பேசுகிறாருல டீலர், அவருக்கு தெரியும் இந்த ரேட்டுக்கு ஓகே ஆகிடுன்னு.
மேனேஜர்.
கடைசியாக ஓகே பண்ணி செட்டில்மெண்ட் வாங்கி என்ஓசி வாங்கிடுங்க. கடனோடு இருக்காதீர்கள், கடனோடு எழாதீர்கள், கடனோடு படுக்காதீர்கள்.
அப்போ ஒரு மிடில் கிளாஸ் அவங்களுக்கான ஃப்ரிட்ஜு, வீடு அதெல்லாம் எப்படிதான் சார் வாங்குறது?
இங்கே எல்லா பொருளும் எல்லாருக்கும் கிடையாதுமா. இங்கே அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. மிடில் கிளாஸை உழைக்க வச்சு மேலே ஒரு குதிரை ஏறிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் நோக்கம். ஃப்ரிட்ஜு பணம் சேர்த்து வாங்கிக்க வேண்டியதாம்மா. மாதம் 1000 ரூபா சேருமா, 10 மாதத்தில் 10,000 ரூபா வந்துருமா. 10 மாதம் லேட்டாக வாங்கிக்கலாம், 10,000 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிக்கலாம், காசு கொடுத்து வாங்க. பொருளையும் கம்மியாக வாங்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி போனீங்கன்னு வச்சுங்களேன், ஷோரூமுக்கு சார் 8,000 ரூபா பணம் இருக்குது தாங்கன்னா கொடுத்துருவாங்கம்மா. அதில் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும், அதுலேயும் ப்ராஃபிட் இருக்கும். ஆனால் லோன்னா அவன் சொல்கிறது தான் ரேட்டு. இந்த டேக்கு தொங்குது இல்லை, அந்த ரேட்டு தான் அவன் தள்ள கட்டுவாங்க. ஒரு வீடு வாங்கணும் மிடில் கிளாஸ்னால் உண்மை தான், நீ கேட்குறது கரெக்டு தான். வீடு வாங்கணும் தான், கார் வாங்கணும் தான். நமக்கு முதல்ல அது அவசியமானு பாருங்கள். எந்த மார்வாடியும் வீட்டையெல்லாம் சொந்தமாக்குறது கிடையாது, தெரிஞ்சுக்க. முதல்ல எப்படிப்பட்ட வீடு வேணுமோ அதை வாடகைக்கு எடுப்பான். பங்களா மாதிரி வேணுமோ வாடகைக்கு எடுத்துக்கோ. நான் மார்வாடி பாலிசி பின்பற்றுவோம்மா. கடன் வாங்கக்கூடாதுங்கிறதே மார்வாடி சொல்லி கொடுத்தது தான் எனக்கு. நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க நல்ல விஷயங்கள். கடன் வாங்கக்கூடாது. ஆனால் அவங்க எல்லாரையும் கடன்காரங்களை தான் வச்சுருப்பாங்க. வீடெல்லாம் வாங்கக்கூடாது. எப்படிப்பட்ட வீடு வேணும், எந்த பேஷான ஏரியாவில் வேணுமோ அங்கே வீடு எடுத்துங்க பாபு. என்னட்ட அட்வைஸ் பண்ணுறாரு. எங்கே வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கு ஸ்டெர்லிங் ரோட்டில் வாடகைக்கு எடுத்துங்க சார் வீடு. மாதம் 50,000 ரூபா வாடகை வரும், ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். அது 50,000 இஎம்ஐ கட்டினா கடன்காரன்ல நீங்கள் 50 வயசு 60 வயசு வரைக்கும் கடன் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. தேவையில்லையே அது. அடுத்த மாதம் அங்கே பிடிக்கலையா பெசன்ட் நகர் போய் வீடு எடுத்துங்க. அப்படியே பாஷாக போயிட்டே இருங்க ஜாலியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அட்வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதெல்லாம் ஒரு வாய்ப்பு வசதி வரும், அப்போ வாங்கிக்க வேண்டியது தான். அது வரைக்கும் வாடகை எவ்வளோ பெட்டர். கார் அவசியம் இருந்தால் வாங்கலாமா? கார்லாம் என்னை பொறுத்தவரை அவசியம், நானே அவசியம் இல்லாமல் தான் வச்சுருக்கேன். என்ன இருக்குது, ஆட்டோ ஓலா ஊபர்லாம் கம்மி காசில் வருதுமா, சல்லு சல்லுன்னு போய்க்கலாம். அவசியம் இருந்தால் கார் வாங்கிக்கோங்க. நம்ம பகட்டுக்காக மற்றவங்களுக்காக செஞ்சோம்னா லாக் ஆகிடுவோம். அதெல்லாம் தேவையில்லை. கடன் அவசியம் இல்லாதது, கடனே வேண்டியதில்லை. கடன் இருந்தால் அன்றைக்கி ஒரு பையன் எனக்கு வந்து சேலத்துலேருந்து ஃபோன் அடித்தார். நான் நம்ம பேசுனது தான் கடனை கட்டுறது எப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருக்கேன். எப்படி இஎம்ஐ அடைக்கிறதுங்கிறது அது தனி கிளாஸே எடுத்தேன், எப்படி கட்டணும் இஎம்ஐன்னு. 3 மாதத்தில் 17 லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டு எனக்கு வீடியோ பேசுகிறாருன்ட்டு. கடன் அடைச்சிட்டேன் சார், இந்த மெத்தடில் இருக்கிற கடனை இம்மீடியட்லி அடைச்சிருங்க. அடைச்சி விட்டு அவங்கள்ட்ட வெளில வந்துருங்க. வெளியில் கூட கடன் வாங்கி அடைங்க, தப்பே கிடையாது. வெளில உள்ளவங்கள்ட்ட ஈவு இறக்கம் இருக்கும் மனிதன்ட்ட. அண்ணா பாருண்ணே நொடிச்சு போயிருக்கேண்ணே, தரம்ண்ணே, இந்த பாருண்ணே வீடு வீடு எல்லாம் இருக்குன்னா வெளில உள்ளவங்க டக்குன்னு பார்ப்பாங்க, வீடெல்லாம் அவன் பேரில் தான்டா இருக்கேன், ரைட்டு ஓட மாட்டான், ரைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுறான்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் பேங்க் அப்படி கிடையாது. இசிஎஸ் போட்டு போட்டு இதாகி இதாகி பவுன்ஸ் ஆகி பவுன்ஸ் ஆகி பவுன்ஸ் ஆகி வட்டி குட்டி போட்டு வளர்ந்து நிற்கும். பேங்க் கடன்லாம் உடனே அடைச்சிட்டு வெளில வந்துருங்க, வெளில கூட வாங்கி அடைங்க. கம்பர் வந்து ராவணன் தோத்து போய் நின்ன போது கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் சொல்லக்குள்ள கடன்பட்டார் நெஞ்சம் போல்னு சொன்னார். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்கிறார். கடன் எவ்வளவு கொடுமையானது. பகட்டுக்கு கடன் வாங்கி ஆடம்பரம் பண்ணா லாக் ஆயிடுவோமா? நபிகள் நாயகம் தான் சொல்லுவாருமா, கடன் வாங்காதீர்கள், அவமானம் வாசலிலே படுத்து கொண்டிருக்குமா, பட்டுன்னு வீட்டுக்குள்ள வந்துடும். தினம் அந்த அவமானத்தை தாண்டி தானே போகணும், எப்போ வேணுமோ உள்ள வந்துடும்.
அதுமாதிரி சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், அவசியமில்லாத பொருட்களை வாங்கி சேர்த்தீர்கள் என்றால் அவசியமானதை இழப்பீர்கள். சுவாமி விவேகானந்தர். சும்மா பக்கத்துக்கு ஃப்ரிட்ஜு நல்லா தான் ஓடிட்டு இருக்கோம், அது ஒரு 500 ரூபா கொடுத்தா கேஸ் பிடிச்சி சீர் பண்ணி கொடுப்பான். ஆனால் அதை செய்கிறதில்ல, பழசாயிட்டு தூக்கி போடு இடக்கி போயிட்டு புது ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வருது. பழங்குழம்பு வைக்கிறது எதுக்கு? ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவங்க முதல்ல உதைக்கணும். பழங்குழம்பு வைக்கிறது எதுக்கு? எது டிவி நல்லா தானே ஓடிட்டு இருக்கு. வர்றவங்க ஒன்று சொல்லுவா தான் வீட்டுக்கு வர்றவங்க கெஸ்ட்டே சேர்க்கறது இல்லை வீட்டுக்கு தான். சின்ன டிவியாக கொஞ்சம் பெரிய டிவியாக வாங்கி வைங்க. இஎம்ஐ யார் கட்டுவா? கொடுத்துருவான் ஜீரோ பேமெண்ட்டில் எல்லா லோனும் எனக்கு. இப்போ லோன் கால்ஸ் மட்டுமே எனக்கு 50 கால் வரும். சார் லோன் வாங்கி, சார் லோன் வாங்கி. என்னவா என்ன ஒரு காலத்தில் எப்படி அலைய விட்டீர்கள், லோன் வேண்டாம் உனக்கு தர முடியாது என்று. இன்றைக்கி நான் கரெக்ட் பர்சனாக இருக்கேன், லோன் கட்டுறேன், எனக்கு தர்றேங்கிறேன், வேண்டியதில்லை. எது கடன்? 50 லட்ச ரூபாய்க்கு எலிஜிபிலிட்டி இருக்குமா எனக்கு? பர்சனல் லோன் சொல்கிறேன், பெருமையாக சொல்கிறேன். நான் இப்போ போடவே வேண்டாம், கடனே வாங்கக்கூடாது.